ஆலா நீலம் பெனாயிலு
சோப்பே சோப்பாயிலே.
ஏய், இந்த வீட்டுக்கு போலாமா?
வா போலாம்.
ஆலா நீலம் பெனாயிலு.
சோப்பே சோப்பாயிலே.
வீட்டில் யாரே இல்லப்பா.
வீட்டுல யாரும் இல்லைன்ற நீ என்ன பண்ற?
நான் வீட்டில் இருக்கிறேன்.
இவனும் அவன் தன்னத்துல பேசுறான்.
டேய் கஸ்டமர் அவனே பேசுறாரு. அண்ணா பெனாயில் நீளம்லாம் வாங்கிக்கணா.
பெனாயிலு நீளமா, இதை வச்சு என்ன பண்ணலாம்?
தண்ணியில கலந்து குடி.
டேய் கம்முறா.
தண்ணியில கலந்து குடிச்சா சூப்பரா இருக்குமா?
என்ன இவன்?
நான் இவனா லூசு
லூஸ்ல தருவீங்களா?
லூசு லூசுல கேக்குது பாரு. குடுக்குறேன்பா.
ஏக்கா ஏக்கா,
என்னடா கத்தினே இருக்கிற? யாரா இவங்க?
ஏக்கா வாக்கா, பெனாயில் சோப்பா இல்லங்குது.
இதெல்லாம் கம்பெனி ஐட்டம் இல்ல, இதெல்லாம் நாங்க வாங்குறதே இல்ல.
ஏமா நிறைய நுர வருமா, வாங்கி ஒரு வாட்டி தோச்சு பாரு.
தோச்சு பாருன்னு சொல்லக்கூடாது, குடிச்சு பாருன்னு சொல்லணும்.
டேய், அதை யாரா குடிப்பாங்க?
அவங்க தான் சொன்னாங்களே டேஸ்டா இருக்கும்னு.
அப்படியா? என்னப்பா இது குடிக்கலாமா?
துணி கிளியர் ஆகிற மாதிரி வயிறு கிளியர் ஆகும், குடிங்க.
பாத்தியா என்ன ஆச்சு?
ம் ம் அவங்க தான் சொல்றாங்கன்னு கேக்குது பாரு. எவ்வளவுப்பா விலை இது?
ஒரு லிட்டர் சோப்பு ஆயில் தொண்ணூறு ரூபாக்கா.
இதை வாங்கினா ஒரு சோப்பு கட்டி இலவசம்.
அது மட்டும் இல்ல, முதல்ல யார் வாங்கினா அவங்க வீட்டுல ரெண்டு துணி நாங்க துவைச்சு தருவோம்.
அப்படியா? இதுக்கு முன்னாடி வித்துட்டீங்களா இல்லையா?
இல்ல இதான் ஃபர்ஸ்ட் வீடு. அந்த அதிர்ஷ்டசாலி நீங்களாவும் இருக்கலாம்.
ஏக்கா ஏக்கா, என் ஜெட்டி பனியெல்லாம் துவைக்க சொல்லிடுறேங்க, வாங்கி கொடுக்கா.
கரும்பு பூச்சுவன் இவன் ஜட்டி இல்லாம தோய்கிட்ட நான் என்ன பண்றது?
நமக்கு கஷ்டமா தானே முக்கியம், துவச்சிக்கலாம் விடு.
ஏன்பா என்கிட்ட வாஷிங் மிஷின் இருக்குது, நான் வேற வேலை சொல்றேன், செய்றீங்களா?
ஏக்கா என்னக்கா சொல்றா?
ஏய் கம்முடா.
எப்பா தப்புண்டா. சொல்லுக்கா, வேற என்ன செய்யணும்?
பாத்ரூம்ல ஒரு மாதிரியா ஸ்மெல் வருது, கழுவி விட்டுறீங்களா?
கை ஒண்ணுமா? நோ நானும் அதெல்லாம்.
ஏய் அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணிடலாம் வாடா.
லாஸ்டா நான் தான் போனேன். ஏக்கா அவ்வளோ நேரத்து மாட்டிது.
அட கரம் புடிச்சவனே, தண்ணி ஊத்திட வர மாட்டியா? அப்படி கப்படிக்குது.
அதுக்காக மற்ற முன்னாடி என்ன திட்டுவியா? எப்பா வாங்கப்பா கை விடுங்க.
முதல்ல இதை வாங்குங்க, அப்பதான் நாங்க கழுவி விடுவோம்.
இதை இரு எடுத்துட்டு வரேன் காசு.
ஏய் போனிய தண்ணி ஊத்திட்டு வர மாட்டியா? இதெல்லாம் நாங்க தான் கவணுமா?
சோப்பாயில் வாங்குறோம்ல, நீங்க தான் கழுவுனா.
இதோ எங்க இத்தனை வந்து நிறுத்திக்கிற பத்தியா?
ஏய் புது வேற அப்படிதானே இருக்கும்.
உன்னை என்ன சொல்றதுன்னே தெரியல, கடுப்பாகுது.
கடுப்பான பணக்காரனா முடியாது, புரிஞ்சுக்கடா.
இது வரைக்கும் நீ எவ்வளவு பெரிய பணக்காரன் ஆகிக்கிற தெரியலையா? அப்படியேதாங்கிறா.
எல்லாத்துக்குமே ஒரு காலம் வரும், அப்போ சொல்லுடா என்னை பத்தி நீ.
காலமா என்ன சாயங்காலமா?
கடுப்பத்தோட கஷ்டம் நின்னுக்கிறார்ல.
இந்த கபோதில கஸ்டமர் சொன்னு வச்சுக்க, அது போய் சேத்துல போய் வந்துருவேன்.
நீங்க நேத்துக்கு அடிச்சிறீங்கன்னு தெரியுது. யாரு முதல்ல போய் கை ஊத்து தானே அடிச்சிறீங்க?
இது தங்க மாளிகை, கை ஊத்து காய்ச்சிக்கிறேன். காரம் பூச்சினா இது கக்கூஸ் தான்றா.
ஆ லாஸ்டா நான் போனது.
இவர் போனாரு.
டேய் கம்னு பணம் வருது.
ஏன்பா ஐநூறு ரூபாய் ஆகுதே, சில்லறை இல்ல.
பரவாயில்ல பரவாயில்ல கொடுங்க.
இந்தா
சில்ட்ரன்.
நாங்க வேலையை முடிச்சுட்டு போகும்போது அவனை அமுச்சு விடு தரோம்.
சரி வாங்க, பாத்ரூம் கழுவுங்க.
ஏக்கா ஒரு நிமிஷம்.
என்னப்பா
ஏக்கா முதல்ல சில்லறை மாத்தி இவருக்கு குத்துறோம், அதுக்கப்புறம் நாங்க வந்து கை விட்டுமா?
இதுவும் கரெக்டாக தாங்குதே. தம்பியா போய் அவங்க கூட போய் சில்லறை மாத்தி எடுத்துட்டு வந்துரு.
அதுக்கு நான் ஒண்டே போயிடுறேன், அவங்க நேத்துக்கு.
இது மட்டும் எப்படி அவனுக்கு மூளை வேலை செய்யுதா?
தெரியலையேடா.
ஆ ஆ சொன்ன மாதிரியே தம்பி போய் சில்லறை மாத்தி, நீங்க வந்து பாத்ரூம் கழுவுங்க.
ஏக்கா உங்க தம்பி ஏமாத்துறாருக்கா கடைக்கார, புரிஞ்சுக்கோ.
என்னெல்லாம் யாராலையும் ஏமாத்த முடியாது. அன்னைக்கு கூட அக்கா சில்லறை வேணும் சொல்லிச்சு, கரெக்டா வேணும் என்னக்கா?
கரெக்டா வானந்தியா? ஐயோ எப்பா எப்பா நீ போவாத, அவங்களே வாழட்டும்.
என்னக்கா அன்னைக்கு ஐநூறுரூவா சில்லறை வேணும் சொன்னேன், வேணும் இல்லை நானு?
ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டு எவ்வளவு சில்லறை வாங்கினந்தா?
அஞ்சு ரூபா, பத்து ரூபா, ரெண்டு ரூபா, ஒரு ரூபா.
இதான் சில்லறையா உங்க ஊர்ல?
பாத்தியா அவமான பத்திரா? ஏங்க சில்லறானா அதானே சில்லற.
ஏக்கா இவனை பத்தி தெரிஞ்சு போச்சு, நாங்களே போய் வாங்கி வந்துடுறோங்க்கா.
ஆமா ஆமா, நீங்களே போய் வாங்கிந்துருங்க.
எவ்வா வானா போலாம்.
இருங்க இருங்க, எங்க போறீங்க?
சில்லற வாங்க,
சில்லறை தான் வாங்க போறீங்க, இதெல்லாம் ஏன் எடுத்துன்னு போறீங்க?
இவனுக்கு மூளை அப்பப்போ வேலை செய்யுதா?
நாங்க போறோம்ல, அங்கெல்லாம் வித்துன்னு போவோம் அப்படியே.
அப்ப சில்லறை வாங்குறதுக்கு நானும் வரட்டுமா?
வந்து தோலடா வாடா பிஜ்வாயா.
சரி வா.
டக்குன்னு வந்துருங்கப்பா, பாத்ரூம் நாத்தடிக்குதே.
ஏக்கா நான் போனதுதாங்க தம்பிக்கோசம் இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாட்டியா?
அட கருமம் புடிச்சவனே, இதெல்லாம் கூட அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. என்ன இதுல பெத்து பிடிச்சது இல்லை எங்க அம்மா.
டேய் நேத்துக்கு பின்னாடி வர, அதெல்லாம் நான் வாங்கிட்டு வரேன் போடா.
சில்லறை வாங்க. ஆ நானும் தான் வருவேன்.
எட்டிட்டு மேல இப்படி போடா
இன்னைக்கு உனக்கு கோவம் வந்து பாத்துக்கிறேன். இதே ஃபீல் இல்லாட்டி அவனை.
போடா போடான்றேன்,
எங்க அக்கா கிட்ட போய் சொல்றேன் இருங்க.
போடா. அது சோப்புடாப்பா முஞ்சி.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
போடா போலாம். Soap phenyl.